அரணார் அருளால் புத்திரனில்லை, அடியேன் மட்டும் மூழ்கித் தருகிறேன். அப்படியாயின் மனைவி கைப்பிடித்து அவையோர் முன்னால் மூழ்கிட என்றார். அவையோர் இதையே தீர்ப்பாய்ச் சொலவும் அங்கோர் கைத்தடி முனைகளை இருவரும் அழகாய்ப் பிடித்து மூழ்கிடப் போக அரணார் ஒப்பகில்லோம் என்றார். தீண்டியே மனையை மூழ்கித்தாரா திருநீலகண்டன் திருடன் என்றார். திருநீலகண்டர் அனைவரும் அறிய தீண்டிடா சபதம் சொல்லி மூழ்கினார். அடியராய் வந்த அரணார் மறைய அங்கோர் அதிசயம் நிகழ்ந்தது அம்மா. அன்பு மனைவியும் தாமும் இளமையை அழகாய்ப் பெற்று பொலிந்து எழுந்தனர். அரணார் உமையுடன் விடையில் தோன்றினார். அன்பனே மாறா இளமையுடனே அங்கெழுந்தெம்முடன் இருவரும் வாழ்வீர் அன்பு கண்டிருவரும் கைதொழுதேத்தினர். திருநீலகண்டர் நாயனார் ஆகினார் திருப்புள்ளீச்சர கோவிலின் குளத்தில். திருநீலகண்ட இறைவன் நினைத்தால் திரும்பியே காலம் எதிரினில் சுழலும். பிராமணர் அல்லார் கையிலேயே ஏகலாம், ஆயினும் கருவறை ஏகினால் தீட்டாம். பிராமணர் அல்லார் தூங்கட்டும் சுகமாய், பிராமண பொய்கள் தாலாட்டும் இதமாய். திருநீலகண்டத்து குயவனார் அன்று திருவடி அடைந்திட்ட குருபூசை இன்று. திருந்திடா சமயம் அழியும் நிலைமாற திருநீலகண்டரை கைதொழுதேத்துவோம். ஓம் திருநீலகண்டர் நாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.